இஸ்ரேல் - லெபனான் எல்லையில் உச்சத்தை தொட்ட மோதல். இஸ்ரேல் வீரர் ஒருவர் உட்பட ஒரே நாளில் ஆறு பேர் பலி. ஒரு பக்கம் காசா மீது இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்து வரும் நிலையில் அதன் லெபனான் எல்லையில் மோதல் வேகமடைந்துள்ளது. சனிக்கிழமை இரு தரப்பினரும் ராக்கெட், ஏவுகணை, ட்ரோன்களை வீசி தாக்கிக் கொண்டனர். இதில் இஸ்ரேல் தரப்பில் ஓமர் பல்வா என்ற இருபத்தி இரண்டு வயது வீரர் பலியானார். இவர் அமெரிக்கா, இஸ்ரேல் குடியுரிமை கொண்டவர். இஸ்ரேலின் ரிசர்வ் படையில் பணியாற்றியவர். ஹிஸ்புல்லா இதற்கு பெரிய விலை கொடுக்கும் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கேலண்ட் எச்சரிக்கை விடுத்தார். இந்த மோதலில் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்லாமிக் ஜிகாத் தரப்பில் ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய ஹிஸ்புல்லா இணைத் தலைவர் ஷேக் நயீம் கசம், இஸ்ரேலை பலவீனப்படுத்தவும் போருக்கு நாங்கள் தயார் என்பதை தெரியப்படுத்தவும் தாக்குதல் நடத்தி வருகிறோம். ஏற்கனவே இரண்டாவது முனையில் போர் தொடங்கிவிட்டது. நாம் போரின் இதய பகுதியில் உள்ளோம். விரைவில் நமது இலக்குகளை அடைவோம் என பேசினார். இதனிடையே ஹிஸ்புல்லா தாக்குதலில் தாய்லாந்து நாட்டினர் இருவர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அவர்கள் பற்றிய விவரம் தெரியவில்லை. லெபனான் எல்லையில் நடைபெற்று வரும் மோதலில் இதுவரை இஸ்ரேல் ராணுவத்தினர் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஹிஸ்புல்லா தரப்பில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர்.